வணக்கம் உறவுகளே. நமக்கு கொழுவாழை மீனை உயிரிரையாக பயன்படுத்தி ஒரு சின்ன சின்ன சைஸ் அமோர் மீன் கிடச்சிருக்கு. உறவுகளை பாருங்கள், இதான் நமக்கு கிடச்ச அமோர் மீன். அமோர் மீன் பக்கத்தில் ஒரு அம்பூஸ் மீனும் ஓடி ஓடி நிற்குது. பரவாயில்ல, சைஸ் அமோர் மீன் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அமோர் மீன் உறவுகளை பாருங்கள், இதான் நாம் பிடிச்ச அமோர் மீன். நாம் அதிக நேரமாக ஓட வச்சு அது தளர்ந்துருச்சு. காணொளி பதிவிடணும்னா அதிக நேரம் ஓட வச்சு அது தளர்ந்த அப்புறம் தான் காணொளி பதிவிட முடியும். அதுக்காக தான் அதிக நேரம் ஓட வச்சு அது தளர்ந்துருச்சு. உறவுகளை பாருங்கள், இதான் நாம் பிடிச்ச அமோர் மீன். நாம் இதை தூக்கிடலாம் உறவுகளை பாருங்கள். நம்ம பிடிச்ச அமோர் மீன் தான் உறவுகளை பாருங்கள். பரவாயில்ல, சைஸ் அமோர் மீன் தான். ஓகே உறவுகளை, பாய்.